British Telegraph பத்திரிகையில் British Citizen ஆகிய ஒரு முஸ்லிம் பத்திரிகையாளர் அறிக்கை செய்துள்ளார். அமெரிக்காவிலிருந்து British Citizenship-க்கான விண்ணப்பங்கள் 26% அதிகரித்துள்ளன. அதாவது அமெரிக்காவில் தங்குவதற்கு அமெரிக்க குடியுரிமையில் ஆர்வம் குறைந்துள்ளது. இதனை தொடர்ந்து இந்த நிகழ்வு பற்றி நான் ஒரு விசாரணை நடத்தினேன். இது என்ன சம்பவம்? இந்த நபர்கள் ஏன் இந்த நிச்சயமற்ற நிலையில் பிரிட்டனுக்கு குடிபெயர்கிறார்கள்? காரணம், பிரிட்டனில் பொருளாதார நெருக்கடி உள்ளது. இது ஒரு மந்த நிலை, ரிசெஷன் மோட் ஆகும். இந்த அறிக்கையின் உண்மை என்ன? ஒரு பத்திரிகையாளரின் விசாரணை தேவைப்படலாம். இதன் ஒரு ஆழமான ஆய்வு தேவை. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, பத்திரிகையியலில் ஒரு ஸ்பின் டாக்டர் உள்ளது. ஒரு சமூகத்திற்கு எதிராக அல்லது ஒரு நிகழ்வுக்கு எதிராக விஷயங்கள் வரும்போது அதை மாற்றி வைக்க மற்றொரு வழியில் அறிக்கைகளை மாற்றுவார்கள். இது ஒரு விளையாட்டு, கேம் ஆகும். இந்த விளையாட்டின் ஒரு பகுதியாக டெலிகிராஃப்ல இந்த அறிக்கை வெளிவந்த பிறகு இதனுடன் தொடர்புடைய சில நபர்களுடன், குறிப்பாக குடியேற்றம் மற்றும் அந்த நிகழ்வுகளை கண்காணிக்கும் நபர்களுடன் ரிப்பப்ளிகன் பார்ட்டியில் உள்ள பென்சில்வேனியால் ஒரு சிலர் கேள்வி கேட்டனர். அப்போதுதான் உண்மை வெளியானது. இந்த குடிபெயர்ப்பவர்களில் பெரும்பாலானவர்கள் முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். மேலும் சிலர் டெமோக்ராட்ஸை சேர்ந்தவர்கள். பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனின் காலத்தில் அரசாங்கத்தின் பல திட்டங்கள் யுஎஸ்ஏயின் திட்டங்களாக இருந்தாலும் பல்வேறு வழிகளில் அனுபவித்தவர்கள். ட்ரம்ப் வந்த பிறகு பலவற்றை அகற்றினார். ட்ரம்ப் ஒரு விஷயம் கூறினார்: ஹமாஸை ஆதரிக்கும் இவர்கள் இங்கு பல்கலைக்கழகங்களில் அல்லது கேம்பஸ்களில் இடம்பெறக்கூடாது. இதைத் தொடர்ந்து ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட் விசாரணை நடத்தி பலரை கண்டுபிடித்தது. இவர்கள் அனைவரும் அரபு நாடுகள் மற்றும் பிற நாடுகளிலிருந்து குடியேறியவர்கள். இந்த விசாரணை வந்த பிறகு இவர்களுக்கு புரிந்தது, இவர்கள் பிடிபடுவார்கள். அவர்கள் பிரிட்டனுக்கு மெதுவாக நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவே இந்த நிகழ்வின் முக்கிய அம்சம். டெலிகிராஃப் பத்திரிகை சில பெயர்களை குறிப்பிடுகிறது. இவர்கள் அடிப்படையில் ட்ரம்பை தோற்கடிக்க முயற்சிக்கவில்லை. முன்பு ட்ரம்ப் போட்டியிட்ட போது, இரண்டாவது முறை பிரசிடென்ஷியல் எலெக்ஷன்ல ட்ரம்ப் போட்டியிட்ட போது இந்த கையாளுதல் மேனிப்புலேஷன் மூலம் தோற்கடிக்கப்பட்டதாக கூறினால் அதற்கு எதிராக பைடன் உண்மையில் வென்றார். ட்ரம்ப் மிக மோசமான ஒரு நிகழ்வு. இந்த பிரச்சாரத்தின் உஸ்தாத்துகள், மாஸ்டர் மைண்ட் தான் இப்போது குறிப்பிடப்படுகிறது. இவர்கள்தான் பதுங்கி அங்கிருந்து வெளியேறுகிறார்கள். இதுதான் உண்மை. இந்த பத்திரிகையில் நிகழ்வில் உருவாக்கப்படும் ஸ்பின் டாக்டர்ஸ் என்று கூறப்படுவது. இதன் சார்பாக ஒரு British Citizen, அங்குள்ள முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு குடிமகன், பிரிட்டன் அமெரிக்காவை விட பாதுகாப்பானது என்று காட்ட ஒரு கட்டுரை எழுதப்பட்டது. இந்த நிகழ்வை அந்த பத்திரிகை எடுத்து காட்டியது. ஆனால் இப்போது இதனுடன் தொடர்புடைய பல அறிக்கைகள் வந்த பிறகு இந்த பத்திரிகை தானே மறுபரிசீலனை செய்து எழுதுகிறது. காரணம், பிரிட்டனின் பிரச்சனை. இதே போன்ற டெமோக்ராட்டிக் பார்ட்டியில யுஎஸ்ஏயின் பல சக்திகள் ஈடுபட்டுள்ளன. இதை நாம் பார்த்தது அங்குள்ள பல்கலைக்கழகங்களில் ஏற்பட்ட பிரச்சினை.
பல கேம்பஸ்கள் நாட்களாக மூடப்பட்டன. இவர்களுக்கு எதிராக பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. காரணம், அமெரிக்க கேம்பஸ்களை அழிக்க இவர்கள் முயன்றனர். ட்ரம்ப் வந்தபோது ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட்க்கு உத்தரவிட்டு இவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார். குடிமகன் ஆனாலும் பரவாயில்லை, அவனுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கலாம். பென்சில்வேனியா, வாஷிங்டன், நியூயார்க், வர்ஜீனியா போன்ற நகரங்களில் உள்ளவர்கள் பயந்து போகிறார்கள். இவர்களுக்கு எதிராக விசாரணை நடந்தால் இவர்கள் பிடிபடுவார்கள். இவர்கள் அனைவரும் பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனின் காலத்தில் அரசு மற்றும் தனியார் நிதியுடன் பலவற்றை உருவாக்கியவர்கள். யுஎஸ்ஏ சார்ந்த பலர் இதை கையாளுகிறார்கள். இவர்கள் பலவற்றை கட்டுப்படுத்தி இங்கிருந்து வெளியேற்றி அங்கு செல்கிறார்கள். இது ஒரு பெரிய விளையாட்டு கேம். இந்த நிகழ்வு எவ்வளவு பயங்கரமானது என்பது உள்ளே நுழையும் போது தெரிய வருகிறது. அமெரிக்க டெமோக்ராட்ஸின் அரசியல் கட்சியுடன் தொடர்புடையவர்கள் மற்றும் ட்ரம்பையும் ரிப்பப்ளிகன்ஸையும் தோற்கடிக்க முயல்பவர்கள் இந்த நிகழ்வில் சிக்கியுள்ளனர். இவர்கள் உருவாக்கிய புதிய அறிக்கையின் ஒரு பகுதியாக அமெரிக்க குடிமக்களின் ஆர்வம் குறைந்துள்ளது. அவர்கள் லண்டனுக்கு செல்கிறார்கள். லண்டனின் நிலைமை உங்களுக்கு தெரியும், பெரும் நெருக்கடி. லண்டன் சான்சலர், நிதி அமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் கூட இது மிகவும் கடுமையான பிரச்சனை என்று கூறியுள்ளார். இது போன்ற நாட்டிற்கு அமெரிக்காவில் இருந்து செல்லும் போது இது என்ன நினைக்கிறது? இந்த அம்சத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே போன்ற தவறுகள், பிளண்டர்ஸ் நடக்கும். இதுதான் சில உலகளாவிய பத்திரிகைகள் ட்ரம்புக்கு எதிராக பிரச்சாரம் நடத்துவது. கடந்த தேர்தலில் இவர்கள் பயங்கரமான பிரச்சாரம் நடத்தினர். இது முழுவதுமாக சீர்குலைந்து அழிந்தது. அடுத்த பிரச்சாரம் அமெரிக்காவில் இருந்து அமெரிக்க குடிமக்கள் வெளியேறுவது. இந்த முழு பிரச்சாரத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் வெளியேறுவதற்கு ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட் மற்றும் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டில் இருந்து கூறப்பட்டுள்ளது, நீங்கள் இங்கு இருக்க முடியாது, திரும்பி போக வேண்டும். இதன் ஒரு பகுதியாக மக்கள் வெளியேறுகிறார்கள். இதை இந்த வழியில சோதித்து ட்ரம்புக்கு எதிராக, அமெரிக்காவுக்கு எதிராக நடத்தப்படும் இந்த பிரச்சாரம் நாம் சிந்தித்தால் இது மனிதர்களை முட்டாள்களாக்குகிறது. இது போன்ற அறிக்கைகள் வரும். அமெரிக்கா அழிந்து கொண்டிருக்கிறது, அமெரிக்க ஜனநாயகம் இல்லாமல் போகிறது என்பது போன்று பல அறிக்கைகள் வருகின்றன. இவற்றில் மிக முக்கியமான அறிக்கை ட்ரம்பை அழிக்க முயலும் இந்த அறிக்கை எவ்வளவு திரித்து எழுதப்பட்டது என்பதை உணர வேண்டும்.